IPL அணியை வாங்கும் Adani, குஜராத் அணியை விற்க பேச்சுவார்த்தை. மதிப்பு என்ன தெரியுமா? IPL தொடரில் 2022ஆம் ஆண்டு இரண்டு புதிய அணிகள் அறிமுகம் செய்யப்பட்டன. அதில் குஜராத் அணியை சிவிசி கேபிட்டல்ஸ் அணியும், லக்னோ அணியை RBSG நிறுவன உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவும் பெரும் தொகை கொடுத்து வாங்கினர். அதில் குஜராத் அணி 5625 கோடிக்கு வாங்கப்பட்டது. முதல் சீசனிலேயே ஹர்திக் பாண்டியா தலைமையில் சாம்பியன் பட்டம் வென்ற நிலையில் இரண்டாவது சீசனில் இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்தது. பின்னர் மூன்றாவது சீசனில் சுப்மன் கில் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டார். புதிய அணிக்காக ஏலத்தின் போது இந்தியாவின் முக்கியமான தொழிலதிபர்களில் ஒருவரான கௌதம் அதானியும் பங்கேற்றிருந்தார். IPL தொடரில் அணியை வாங்க முடியவில்லை என்றாலும் மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் அகமதாபாத் அணியை 1289 கோடிக்கு வாங்கினார். இந்த நிலையில் கௌதம் அதானியின் கண் IPL அணியின் பக்கம் திரும்பியுள்ளது. அதன்படி குஜராத் அணியின் உரிமையை கொண்டுள்ள சிவிசி நிறுவனத்திடம் அந்த அணியின் அதிக பங்குகளை வாங்க Adani மற்றும் டொராண்ட் நிறுவனங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தற்பொழுது குஜராத் அணியின் மதிப்பு 1300 கோடிக்கும் அதிகமாக கணக்கிடப்பட்டுள்ளது. ஒரு IPL அணியை வாங்கும் போது அந்த அணியின் மூலமாக லாபம் ஈட்டுவதற்கு 4 முதல் 5 ஆண்டுகள் வரை காலம் பிடிக்கும். ஏனென்றால் ஒலிபரப்பு உரிமை, விளம்பர உரிமை, டிக்கெட் விற்பனை உள்ளிட்டவற்றின் மூலமாக குறைந்தபட்சம் ஒவ்வொரு அணியும் ஆண்டிற்கு 700 கோடி வரை லாபம் ஈட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே குஜராத் அணி தங்களின் பெரும்பான்மை பங்குகளை விற்க தயாராகி வருகின்றது. இதனை அறிந்து Adani மற்றும் டொராண்ட் நிறுவனங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் அணியின் பங்குகளை விற்பனை செய்ய பிப்ரவரி மாதம் வரை அனுமதி கிடையாது. அதன்பின் இந்த ஒப்பந்தம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக பார்க்கப்படுகின்றது. எனவே மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் Adani, ambani அணிகள் விளையாடி வரும் சூழலில் விரைவில் IPL தொடரில் அதானியும் அம்பானியும் மோதிக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் குஜராத் அணியை வாங்குவதற்காக 2022ஆம் ஆண்டிலேயே Adani 5100 கோடி வரை ஏலம் கேட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.